ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட செவன்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னா ஹியூமன். ஸோ மனித நேயம் மிக்க ஒரு செயலுங்க. ஒரு மனிதன் இறந்து விட்டான் அப்படின்னு சொன்னால் என்ன பலன் இருக்குது யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஒரு மனிதன் இறந்தும் ஒரு ஆறு பேருக்கு அவங்க வந்து தானம் பண்ணியிருக்காங்க. உடல் உறுப்புகளை, organs, உடல் உறுப்புகளை தானம் பண்ணி புதிய வாழ்க்கையை ஆறு பேருக்கு கொடுத்தவங்க ஒரு பெண்மணிங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க. இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகேஸ்வரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மூளை சாவு அடைந்து இறந்து போயிட்டாங்க. இவங்க இறந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பேருக்கு புதிய வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு மனிதன் இறந்து போயும் ஏதாவது செய்ய முடியுமோன்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்ய முடியும். உடல் உறுப்புகளை தானம் பண்ணுற ஒரு மனசு வேணுமா இல்லையா? இந்த நிகழ்வை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. பெருமையாக இருக்குது. தமிழர்களாகிய இந்தியர்களாகிய நம்மளுடைய இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற இந்த ஒரு விஷயந்தாங்க. தான் இறந்தும் ஆறு பேருக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்தவள் இந்த பெண் முருகேஸ்வரி. வாழ்க வளமுடன். அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா இந்த பதிவை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த உயிர் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு இருப்போன்றது உங்களால் சொல்ல முடியுமா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதுங்க யாருக்கு எப்போ எப்படி எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு டெத்து சாவு வரும்னு நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு செயலும் இந்த இயற்கைக்கிட்டேருந்து நம்ம காப்பாற்றி, மிருகத்திட்டேருந்து காப்பாற்றி, விஷக்கிருமிகள்கிட்டேருந்து காப்பாற்றி, மனிதர்களான பொறாமை போட்டி உள்ளவங்கள்ட்டேருந்து காப்பாற்றி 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 இந்த உயிரை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு இல்லாமல் சாதனை படிச்சுட்டு போகணுங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு அந்த துறையில் நீங்கள் சாதனை படிச்சுட்டு போகணும் தான் என்னுடைய ஆசைகள். ஸோ ஆசை வந்து உண்மையான ஆசை, நல்ல ஒரு நல்ல ஆசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை பயணிக்கலாம். தேவையில்லாத ஆசை, பேராசைப்பட்டு பெருநஷ்டம் அடைய விரும்பாதீங்க, அது நஷ்டம் நமக்கு, சரிங்களா? அதனால் இருக்கிற வரைக்கும் ஜெனுலாக ஒரு மனிதன் என்னங்க யோசிக்க போகிறான்? நல்ல ஒரு சாப்பாடு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், தென் மணி செலவு பண்ணுறதுக்கு, தென் வந்து பார்த்திங்கன்னா காரு, வீடு, that's enough. வேறு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், தென் அவங்க பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேர பிள்ளைங்களை பார்க்கணும். இதே தான் ரொட்டேஷன்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பெண்மணி முருகேஸ்வரி என்ற பெண்மணிக்காக நான் இந்த பதிவை share பண்ணுறேங்க. மீது எல்லாருக்குமே share பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி யாராலையுமே செய்ய முடியாதுங்க. மிகப்பெரிய சல்யூட் அவங்களுக்கு. வாழ்ந்தோம், இருந்தோம், செற்றோம், சென்றோம் இல்லாமல் ஆறு பேருக்கு உயிர் பிச்சை போட்டுட்டு போயிருக்காங்க. உடல் உறுப்பை தானம் பண்ணிட்டு போயிருக்காங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வந்து இந்த செயலை வந்து செய்கிறவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க. ப்ளீஸ் எல்லாருக்கும் share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.